பிச்சைக்காரன் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு கிளைமேக்ஸ் வரும். இந்த கிளைமேக்ஸில் நம்ம விஜய் ஆண்டனி வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருப்பார். அப்போது வந்து யாருமே உதவி செய்ய மாட்டாங்க. பிச்சைக்காரனுக்கு பிச்சைக்காரன் தான் வந்து அந்த கடைசி சீனில் உதவி செய்வாங்க. இன்றைக்கி இந்த மனித பிள்ளையாருக்கு இன்னைக்கு நடந்த சம்பவம், 2 ஃபார்மு தான் என் கையில் தந்துட்டாங்க ஃபுல் பண்ண சொல்லி. நம்ம மக்களுக்கு சேவை செய்யும்போது இந்த இது கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் மறந்துட்டு இது இந்த மனித பிள்ளையார் மக்களுக்கு சேவை செய்யும்போது கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் கொஞ்சம் இதாகிட்டு அப்போ வந்து நல்லா பாருங்கள். அப்போ கிளைமேக்ஸில் விஜய் ஆண்டனியை அவங்க கூப்பிடுவாங்க, கிளைமேக்ஸில் கூப்பிடுவாங்க. அந்த சீனில் அப்படி விஜய் ஆண்டனியை கூப்பிடும்போது அவங்ககிட்ட இருந்த பைசாவை அப்படி விஜய் ஆண்டனிட்ட கொடுப்பாங்க. அவங்க அம்மாவை காப்பாற்றுக்காண்டி, அவங்க அம்மாவை காப்பாற்றணும் அதுக்காண்டி கொடுப்பாங்க. இன்றைக்கி நான் மக்கள் சேவை செய்யும்போது நம்ம கொஞ்சம் இங்கிலீஷு கொஞ்சம் இதாகிட்டு பிள்ளையாரே பிள்ளையாரே அப்படி நான் சொல்லி இது பண்ணிகிட்டே இருக்கேன். ஒரு சவுண்டு வந்துச்சுங்க. நான் நல்லா பாருங்கள். அரவிந்து, அது வேறு யாரும் இல்லைங்க, என்னுடைய அண்ணன் சந்தோஷ் அண்ணா இன்னைக்கு வந்து மனித பிள்ளையோடைய வாழ்க்கைக்கு விளக்கு ஏற்று வைத்தார். விளக்கு வைத்தார். இப்போவும் சொல்கிறாங்க, நல்லது செய்ய பணம் வேண்டாம், உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு அந்த கடவுளுக்கு சமம். நாளைக்கு மனித பிள்ளையார் புது கம்யூனிக்கு போக போகிறார். புது மனித கடவுளை சந்திக்க போகிறார். கடைக்குட்டி சிங்கம் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு கார்த்திக்கு 4 அக்கா இருந்தால் எப்படி இருக்கும், அதே மாதிரி இந்த மனித பிள்ளையாருக்கு நாளைக்கு அந்த அக்காவை நான் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. நாளைக்கு நான் பார்க்க போகிறேன். அவங்களுக்கு சின்ன சர்ப்ரைஸ் என்னதுன்னா, இந்த மனித பிள்ளையார் 4 அக்கா கையால் பொங்கல் அன்னைக்கு கேக் வெட்டப்படும். இப்போவும் சொல்கிறேன், நல்லது செய்ய பணம் வேண்டாம், உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா இப்போவும் சொல்கிறேன், நல்லது செய்ய பணம் வேண்டாம், உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு அந்த கடவுளுக்கு சமம். அக்கா, உங்களை சந்திக்க மனித பிள்ளையார் வருகிறார் நாளைக்கு. மறக்காமல் வீடியோ பாருங்கள். பொங்கல் அன்னைக்கு அந்த 4 அக்கா கையால் கேக்கு வெட்டப்படும்.
இறுதியில் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். புலி பதுங்குவது எல்லாம் பயந்து விட்டது என்று அர்த்தம் கிடையாது.